காதலர் தினம். எனக்கும் உனக்குமான மௌனத்தை நமக்கான நினைவுகளால் நிரப்பி மீண்டும் உயிர்க்கிறது காதல். எனக்கும் உனக்குமான மௌனத்தை நமக்கான நினைவுகளால் நிரப்பி மீண்டும் உயிர்க்கிறது காதல். இல்லாதது போலிருந்து தொலைந்தது போல் ஒளிந்து காணாதது போல் மறைந்து ஒரு நொடியில் மீண்டும் உயிர்க்கிறது காதல் போல். இல்லாதது போலிருந்து தொலைந்தது போல் ஒளிந்து காணாதது போல் மறைந்து ஒரு நொடியில் மீண்டும் உயிர்க்கிறது காதல் போல். மறந்து போவ காதல் நினைவல்ல, மறைந்து போவ காதல் வலியல்ல, மலர்ந்து வாட காதல் பூவல்ல. மறந்து போவ காதல் நினைவல்ல, மறைந்து போவ காதல் வலியல்ல, மலர்ந்து வாட காதல் பூவல்ல. மனசுக்குள் மலர்ந்து மனமெங்கும் மணத்து மனதோடு கலந்து விடுகிறது காதல். மனசுக்குள் மலர்ந்து மனமெங்கும் மணத்து மனதோடு கலந்து விடுகிறது காதல். தேடலிலே தொடங்கி தேடலிலே தொலைந்து தேடலிலே முடிந்தும் போகிறது தேடிக்கொண்டிருக்கும் நமது காதல். தேடலிலே தொடங்கி தேடலிலே தொலைந்து தேடலிலே முடிந்து போகிறது தேடிக்கொண்டிருக்கும் நமது காதல். உருவமில்லா காதலுக்கு உயிர் கொடுத்து உயிருக்குயிராய் காதலித்த காதலர்களுக்கு காதலர் தின வாழ்த்துக்கள். உருவமில்லா காதலுக்கு உயிர் கொடுத்து உயிருக்குயிராய் காதலித்த காதலர்களுக்கு காதலர் தின வாழ்த்துக்கள்.